Hello friends, praise the Lord. நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது Zion cooking tamil. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, கோஸை பார்த்த உடனே கோஸ் பொரியல் செய்ய போகிறேன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அதான் இல்லை, நம்ம கோஸை வச்சு வடை செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கோஸ் வடை செய்கிறதுக்காக அரை கிலோ கோஸ் எடுத்திருக்கோம். அதை வெங்காயம் கட் பண்ணுற மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கோஸோட தண்டை கட் பண்ணிவிட்டு மேலே உள்ள லேயரை நம்ம எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். கோஸை நம்ம கட் பண்ணுறதை காட்ட முடியல, எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போது கோஸ் வடை செய்கிறதுக்காக நம்ம மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு வெங்காயத்தை பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சமாக கடலை பருப்பு ஊற வச்சு நம்ம நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். இது கூடவே அரை கப்பு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், அஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாம் நம்ம மசாலா கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்ச கோஸை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ண கோஸு கூட நம்ம காமிச்ச எல்லா பொருளையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோஸ் பொரியல் சில பேர் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி வடையை செஞ்சு தரும்போது மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. இந்த கோஸ் வடை இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம போட்டிருக்கிற கோஸு வெங்காயத்துலேயே ஈரப்பதம் இருக்கும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், பிசைஞ்சாச்சு. இதுதான் சரியான பதம். நம்ம உருண்டை பிடிக்கும்போது உருண்டையாக வரணும், அதுதான் சரியான பதம். அப்போ தான் நமக்கு கோஸ் வடை வடை மாதிரி வரும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம வடை தட்டி போட்டுக்கலாம்.
இப்போது கடாயில் எங்கெங்கே கேப் இருக்குதோ அங்கெல்லாம் வடை தட்டி போட்டுக்கலாம். உங்களுக்கு இதேமாதிரி வடை வேணுன்னா வடை தட்டி போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே போண்டாவை கூட போட்டுக்கலாம். போண்டா போடும்போது வேகிறது கொஞ்சம் லேட் ஆகும், வடையாக போடும்போது சீக்கிரம் வெந்துடும். நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சந்தோஷமாக இருக்குது. பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்து நாங்கள் வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஆயிரம் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ண போகிறோம். நம்ம ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறது உங்களால் தான் முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலில் போகிற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வா வடை வெந்து வரும்போதே வாசனை சும்மா கம கமன்னு இருக்குதே, இப்பயே சாப்பிட்ணும் போல் இருக்குது. வடை வெந்துருச்சு, நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது கோசு வடைன்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லா வடையும் நம்ம செஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம எல்லா வடையும் சுட்டு எடுத்துட்டோம். நல்லா கிறிஸ்பியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வடையை புட்டு காட்டுறோம் பாருங்கள். வாவ், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.